ஆட்டமா தேரோட்டமா ரோட்டமா அதிராட்டமா வெகு நாளாக உன்னைத்தான் உன்னைத்தான் உன்னைத்தான்.
நானும் பாடுவேன், நானும் பாடுவேன், நானும் பாடுவேன்.
ஏறாத மேடை இந்த இளமான தேவி நாடாத கையாட்டம் உனக்காக நாடி. ஏறாத மேடை இந்த இளமான தேவி நாடாத கையாட்டம் உனக்காக. யாருக்கு புரியாத புதுப்பாட்டு பாடி அம்மாடி வந்தேனே கணக்காக. நான் கோழி கட்டு கட்டிட்டு ராசாவே பூவா.
யாருக்கு தெரியாது நான் போட்ட முடிச்சி. யாருக்கு தெரியாது நான் போட்ட
கண்ண கண்ண சொல்லுடா.
தங்கமா புவியாருக்கு கவியே எங்குமே புகழ் தாயே
தாயே தாயே
உனக்கு தங்கமா இந்த மனதை தாயே
தாயே
அந்த
தாயே
மதுராமநகரில் மாயாவதி தாயே மதுர மரங்களில் கூறுமான கூறுமாறி துணை வரும் தாயே, கூறுமான கூறுமாறி துணை வரும் தாயே, கதியில்ல உன்னதான் பணிந்து தாயே.
தாயே தாயே.
இந்த நீர்வளம் நிலவளம் பொருந்திய இந்த சத்தியபுரியை சத்தியசீல மன்னன், சத்தியசீல மன்னன், சத்தியசீல மன்னன் பெயர் வகித்து என் நாட்டு மக்களுக்கு யாதும் குறை இல்லாமல் அரசாட்சி புரிந்து வருகிறேன். இந்த சத்தியசீல மன்னனை எதிர்க்க யாராலும் முடியாது. எனக்கு இல்லையே ஈடு, என்னை எதிர்த்தால் கொடுப்பேன் கூடு. நாட்டிலே நாட்டுகத்தை ஓட்டு எனக்கு எதிராக உண்டு. என்னை புரிந்து கொள்ளாத ஒரு மண் என்னை எதிர்த்தால் ஆடுவே சண்டு. அதை பலர் கண்டு எத்தனையோ எதிரியன் காலி வழங்குவார். வழக்கமாக வரக்கூடிய காவலை போயிட்டான்.
வாயு மன்னர் வாயு மன்னர் வாயு மன்னர் வாழ்கவே. வாயு மன்னர் வாயு மன்னர் வாயு மன்னர் வாழ்கவே. வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்க. ஏ அன்பு, ஏ அறிவு, நான் அரசவைக்கு வந்து விட்டேன். எனக்கு முன்னதாக நீங்கள் இருவரும் வர வேண்டிய. ஏடா இருவருக்கு கால தாமதம்?
ஐயா, வீட்டை விட்டு கிளம்புறாங்க. கிளம்புனா இல்லையோ 10,000 ரூபாய் கடங்கார பட்டு கைத்து பிடிச்சான்.
நியாயமா? நான் என் நாட்டு மன்னன், நீ சாதாரண காவலாளி. கொஜாதிய காய்த்து பிடிக்கிறடா நியாயம் இது?
உங்ககிட்ட பிடிச்சேன், என்னை எப்படி பிடிச்சாலும் பிடிச்சி காட்டினா பாவம்.
அடடே பாவனையா?
10,000 ரூபாய் கடங்கார பட்டு கைத்து பிடிச்சான். டேய், பணம் 10,000 வச்சுட்டு இந்த இடத்துக்கு காசு நான் எங்க போவோம் காலை மாட்டி 10,000க்கு?
நியாயம் தானடா?
ஐயா, அரசாங்கத்துக்கு போயிட்டு எங்க மன்னர்கிட்ட வாங்கிட்டு வரேன் அப்படின்னு ஒத்துக்க மாட்டேங்கிறான். என் வீட்டான ஜனம் ஜே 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 போச்சு. எனக்கு அசிங்கமா இருக்குது, மானமா இருக்குது. என் முன்னாடி கேள, என் முன்னாடி ஒரு ரோசக்காரு, ஒரு மானசு. அவன் சொன்னான், ஐயோ நம்ம வீட்டான இவ்வளவு ஜனம் வேலைக்கு போகுது, நாளைக்கு அவசரத்துக்கு பணம் கொடுக்குறோம், கொடுக்க மாட்டாங்க.
யாரா கொடுப்பாங்க?
ஆகையால் நம்ம வீட்டுல பசு ஒழிக்குது, அந்த பசு ஒழிக்க வித்துட்டு அவளை கட்டு கொடுத்துட்டாங்க.
நியாயமான வார்த்தை.
என் பொண்டாட்டி சொல்லிட்டான்னு சொல்லிட்டு காலையில 6 மணிக்கு அவுத்து ஓட்டின பசு சந்தைக்கு. காலையில 6 மணிக்கு ஓட்டி போய் சந்தையில் நிற்கிறவன் பொழுது 6 மணிக்கு நிற்க வச்சீங்கன்னா ஒருத்தர் கூட வாங்கலாம். வரோம் பசுவை பார்க்குறோம், போய் இருக்கிறோம். வரோம் பசுவை பார்க்குறோம், போய்.
ஏண்டா அந்த பசுக்கு என்னடா குறை?
ஏன்னு கேட்டா என் பசு ஒரு சப்பை பொழுது 6 மணிக்கு நிக்க வச்சிருந்து ஒருத்தவன வாங்கலை. திருப்பி வீட்டுக்கு வந்து வரேன். வர வழியே பாத்துக்க எதிர் வரான். அவன் என்னை பார்த்து கேட்கறான், என் புறம்போக்க, என் லக்காடி, என் பேமானி, என் வாங்கி போய்.
ஏடா கேட்டா என்ன இருக்குது பாத்தியா?
அவன் என்ன கேட்குறாங்க, பஸ்ஸை விற்காமலே திருப்பி வீட்டுக்கு வந்து வர கடங்கார வாசிப்பிலே உட்காந்துக்கிறான். அவனுக்கு ஏடா பஸ் பண்ணி கேட்டான். ஐயா என் பஸ்ஸு விற்கல, இதுக்கு நீங்க தான் ஒரு ஐடியா சொல்லணும் அப்படின்னு அவர் கேட்டார்.
என்னடா சொன்னாரு?
அப்புறம் அவர் சொன்னாரு, என் பையா என்னப்பா சொன்னாரு, என் பையா பசு மாடு இந்த மாதிரி ஓட்டு விற்றா எவ்வளோ வாங்க மாட்டோம், பசு சனியாக வந்து விற்றா தான் வாங்குவோம்.
ஏய்
அதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டேன். ஓட்டுறா மாட்டு டாக்டர் நம்மள பசு ஒருத்த கையில் பிடிச்சின்னு மாட்டு டாக்டர் ஓட்டி வர ஆஃபீஸில் டாக்டர் இருக்காரு. எதிர ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தாண்ட ஓட்டுமே பசுவை கட்டிட்டு வேகமாக போனேன். சார் என் பஸ்ஸு சினையாகு, சார் என் பஸ்ஸு சினையாகு, சார் என் பஸ்ஸு
ஏய் என்ன நான் மாட்டு டாக்டரா நானு?
என்ன சொன்னா, ஐயோ எங்க டாக்டர் கிட்டங்க சார் என் பஸ்ஸு சினையாக்குன்னு வந்தாரு.
என்னடா என்ன கை காட்டி பேசுற?
விஞ்ஞான முறையில ஊசி போட்டாரு. நாலு ஒரு மேலி பொழுது ஒரு வண்ணம் பசு தலை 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 பசு சரியாகி போச்சு.
அட பரவாயில்லையே.
அப்புறம் ஒன்று போய் சந்தையில நிறுத்தணும் இல்லையோ, ஏழுக்கு 5000 கொடு, ஏழு 10,000 கொடு, ஏழு 5,000 கொடு, போட்டா போட்டு போறாங்க.
வாங்காத பசு அது
விற்காத அந்த சப்பு பசு சரியா அங்கே போய் போட்டோ போட்டு போட்டு கேட்கறானுங்க. நான் யார் கம்மியாக கொடுத்தேன்?
கொடுக்க மாட்டியடா.
நெட்டா 20,000 கொடுத்தேன். விற்று அந்த பணத்தை கையில வாங்கி என்னைக்குனே வரேன். 10,000 ரூபாய் கடங்காரனுக்கு போச்சு போச்சு. மீதி 10,000 இருக்குது. இந்த 10,000 என்ன செய்யலாம் அப்படின்னு யோசனை பண்ணினே வரேன். அதுக்கப்புறம் நான் நிஜமா எங்கள் வீட்டில் எங்கள் அக்கா ஒரு வயசுக்கு வந்துட்டு ரொம்ப நாளாக வீட்டுக்கு வரோம்.
என்ன ஐயோ
எங்கள் அக்காவை பார்க்குறோம், போய் இருக்கிறான். வரோம், எங்கள் அக்காவை பார்க்குறோம், போய் இருக்கிறான்.
ஏடா உக்காந்து என்னடா போற?
ஏன்னு கேட்டா என் பசு ஒரு சப்பை, எங்கள் அக்கா ஒரு சப்பை, நான் ஒரு சப்பை. அதுக்கப்புறம் நான் போச்சு.
என்ன
ஆல்ரெடி நம்ம பசு ரொம்ப நாளாக சப்பையாக வந்து சந்தையோட வித்தா ஒருத்தவனை வாங்கலை. அதுக்கப்புறம் சனியாகி வந்து வித்த மாதிரி போட்டா போட்டு கொண்டு வாங்கணும்.
வாங்க நானே
அந்த மாதிரி எங்கள் அக்காவை சனியாக்கி
அறிவுக்குதான் புத்திக்கிறா உனக்கு.
என் பசு சனியாக பார்த்தா, ஐயோ பசு சனியா.
என்னடா எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பாத்துறா. டேய் டேய் அது வேற இது வேறடா.
சரி விடுவாய் விடுவாய்.
உனக்கு நான் ஓயா?
அவனை சொன்னேன் விடுவாயின்னு.
டேய் என்ன மறைக்குதா
உன்னை பாய் சொல்லணும் விடுவாயின்னு. சரி விடாஜமா.
உனக்கு என்னடா கால தாமதம்?
எஜமா உங்களை பார்க்கலான்னு வந்தீங்கன்னா எஜமா, எதிரே வந்த அழகு வந்த வஞ்சி அவளுக்கு எனக்கு காதல் மிஞ்சி நான் தள்ளின்னு போட்டுங்க செஞ்சு கேட்டா பாரு அஞ்சு அங்க போயிட்டு நான் வாங்கி குத்துங்க வெளியே இருக்க பிஞ்சு அதை சாப்பிட்ட பாரு பிங்கி புடுமாயா பூ.
அடே அடே அடே
நெஞ்சுதான் ஆயா சாப்பிட்டு வீங்கி போயிடுச்சா?
நெஞ்சிடா சரியாத விட.
சொல்லுங்கம்மா.
டே அறிவு, நம்ம நாட்டு மக்களுக்கு குறை என்பது ஏதாவது?
ஓ, முறையிட்டு பார்த்தாலும் நாட்டில் குறை என்பது மட்டும் கிடையவே கிடையாது எஜமா.
மனமகிழ்ந்தேன் மனமகிழ்ந்தேன்.
அப்படியேங்க சொல்லுங்க.
அரசியல் விஷயம் முடிந்தது.
முடிந்தது.
இப்போது குடும்ப விவகாரத்துக்கு வருவோம்.
சொல்லுங்க எஜமா.
ஒரு நேரத்தில் என் மனைவி அமராவதி 3 குழந்தைகள், ஆண் 2 பெண் 1.
மூன்று குழந்தைகள், அப்படியாங்க.
3 குழந்தைகளை ஈன்றெடுத்து விட்டு என் மனைவி திடீரென்று மாரடைப்பு மரணம் அடைந்து விட்டார்.
ஐயோ விடு எஜமா, அம்மா போய் சேர்ந்துட்டாங்களா? விடு
இந்த நான் ஏன் கேக்குறேன்?
விடு எஜமா, சொல்லு எஜமா.
அவள் இறந்த பிறகு அந்த 3 குழந்தைகள், மூத்தவன் தத்துவன், இளையவன் உத்தமன், என் மகளிருக்கான முத்தழகி, 3 குழந்தைகளை கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கி விட்டேன்.
அம்மா இறந்த பிறகு தத்துவன், உத்தமன், முத்தழகி. அப்படியேங்க.
ஏண்டா என் தத்துவனும் உத்தமனும் சிறு வயதிலே வெளிநாடு சென்றவர்கள், பட்ட படிப்பு முடிக்க, ஆனால் மூத்தவன் மட்டும் வருவதாக லிகிதம் வந்திருக்கிறது.
சொல்லுங்க எஜமா. ஓ, அயல்நாடு சென்றார்கள் முடித்து. அப்படியாங்க.
இந்த செய்தியை தளபதி ஆற்றில் உரைக்க வேண்டும்.
அப்படியா வாங்க.
ஓடி வருவருக்கு தேடி இடத்துற தெய்வத்தின் நாடு சேர செங்குட்டன் பிறந்த நாடு. கண்ணகிக்கு கல்லெடுத்து சிறை வடித்து சிலப்பதிகாரம் பிறந்த நாடு. ஒரு புறாவுக்காக தன் தசையை அறுத்து கொடுத்த சிபி சக்கரவர்த்தி பிறந்த நாடு. பசுவின் கன்றுக்காக தன் மகனையே தேர்கால் எடுத்துக் கொன்றான் மனுநீதி சோழர் பிறந்த நாடு. சத்தியத்தின் நிலை நாட்டே தர்மத்தை கார்க்கே ஹரிச்சந்திர பிறந்த நாடு. இப்ப இவர்கள் பிறந்த நாட்டிலே நானும் பிறந்து இந்த சத்தியபுரி நாட்டை ஆண்டு வரும் சத்திய சீல மன்னருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய போர்படை தளபதி கரிகாலன் என்ற பெயரோடு வாழ்ந்து வருகின்றேன். நேரத்தோடு வரக்கூடிய காவலன் இதுவரையில் காணவில்லை. யாருங்கே வருவது சங்கீதத்தை அழைக்கிறியா நீ?
நீ வேற தேவடியால பாடி தெரியுமா? தேவடியால
ஏடியாவல இந்த பாடல் எனக்கு பிடிக்கல.
ஆ ரேடியாவில. சரி விடாஜமா. சுண்ட கஞ்சி சோறுடா, துரும்பு கறி வாடுடா, வாய பாய தோலுடா, உன் வாயிலையா.
வாயில
வாழ போ, வாழ போ, வாழ போ. ஐயோ மாடியோ வலிக்குதே. ஏ அடிச்சு அடிச்சு வாயில போட்டுக்கோ.
வலிக்கிறதுக்கு தான் அடிக்கிறதா?
இரு இரு.
வாயில
அவர் இருக்கு சொல்லிட்டு நீ என்ன பண்ண போற?
சத்தியமா அந்த ஜாட்டி நாளைக்கு வீட்டுக்கு எடுத்து போடுறேன். இரு.
வீட்டுக்கு எத்தனை என்ன பண்ண போற?
சும்மா காலு மேல அடிக்காதே.
அது இருக்குது உனக்கு.
இல்ல சொல்லுவாங்களா?
ஏய்
எஜமா வாழைப்பூ எஜமா.
வாழைப்பூ
வாழைப்பூ கொண்டு வந்து அழகான முறையில பொரியல் செய்து அதை நீயா சாப்பிடலாமா? நான் தான் வைப்பேன்.
அங்கதான் எடுத்துன்னு போய் பொரியல் செஞ்சு மூட்டை கட்டி வச்சுங்கிறியா?
நான் தான் வைப்பேன்.
என்னத்துக்கு இதை வைப்ப?
வாழைப்பூ நான் தான். ஆமா பணவா?
தேவையில்லை, நீ சாப்பிடு.
சரி ஓகே.
ஏய் நேரத்தோட வரக்கூடிய என்ன கால தாமதம்?
என்ன எஜமா? எஜமா உங்களை பார்க்கலான்னு வந்தீங்கன்னா எஜமா, உங்களை பார்க்கலான்னு வந்து கொண்டே இருக்கும்போது 4 அறியாத பசங்க எஜமா, காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் உட்காந்து சண்டை போட்டுங்கிறானுங்க எஜமா.
என்னத்துக்கு அவனுங்க உட்காந்து சண்டை போட்டுங்கிறானுங்க?
என்ன நான் போய் பார்த்தா நான் பலசாலியா நீ பலசாலியா, நான் பலசாலியா நீ பலசாலியா, அவங்க 4 பேருக்குள்ள ஒரு போட்டா போட்டி.
போட்டி நடந்து கொண்டிருக்கின்றது.
ஆமா எஜமா,
போட்டி வேடிக்கை பார்ப்பதற்காக அந்த இடத்திற்கு இனி சென்றாய்.
ஆமா எஜமா. அவனுங்க 4 பேர் சும்மா சண்டை போடல, அவனுங்க 4 பேருக்கு நடுவுல 4 பீர் பாட்டில் இருக்குது.
4 பேர் பாட்டலாம்.
4 பீர் பாட்டில்.
ஆஹா,
என்னன்னு பார்த்தா ஒரு கேஷ் ஐட்டம் ஒண்ணும் இல்லை எஜமா. 4 பீர் பாட்டில் வச்சு சண்டை போ,
சொல்ல இல்ல முதல்ல சொல்ல வந்த
4 பீர் பாட்டில் சண்டை போ. இல்ல நான் எதுவும் ஐயோ இல்ல ஒண்ணும் இல்ல எஜமா,
ஒரு கேஸ் ஒன்னாந்தா.
இல்ல எஜமா. ஐயோ நீ குடிக்க மாட்டேனியா? மொத்த சூத்து பின்னாடி ஊத்தி வந்துருவ அப்படியே நீ.
ஏய்
எஜமா அவனுங்க 4 பேருக்கும் 4 பீர் பாட்டில் வச்சுன்னு சண்டை போட்டுங்கிறானுங்க எஜமா.
என்னத்துக்கு சண்டை போடுறானுங்க?
நான் பலசாலியா நீ பலசாலியான்ட்டு சண்டை போட்டுங்கிறானுங்க.
சரி
ஆமா எஜமா. அதுல ஒருத்தன் ஏன் தான் குட்டு குண்டு மாட்டமான்னு ஒரு பீர் எடுத்து குடிச்சிட்டு குட்டு குண்டு ஓடி போய் ஒரு பெரிய ஆலமரம் எஜமா குச்சி புடிங்க உனைய முடிச்சு கிடச்சிட்டு அடி மேந்து பல்லு வலின்னு ஓடுறான். பெரிய ஆலமரம் எஜமா. அப்படியே புடுங்கணும் ஒரே புடுங்கு.
சரி, இரண்டாவது ஆள் என்ன செய்தான்?
அவனை பார்த்துட்டு ரெண்டாவது பையன் ஏந்து அவனையும் ஏந்து குட்டு குண்டு மடமான்னு ஒரு பீர் எடுத்து குடிச்சிட்டு குட்டு குண்டு ஓடி போய் ஒரு பெரிய தென்னை மரம் எஜமா குச்சி புடிங்க தூக்கி தோல் மேல வச்சுனேன். அவனுக்கு முன்னாடி இவன் ஓடுறான் முன்னாடி.
சரி, த்ரீ பாய்ஸ் என்ன செய்தான்?
இவனுங்க 2 பேர் பண்றதை பார்த்து மூணாவது பையன் அவனையும் இந்த குட்டு குண்டு மடமன்னு ஒரு பீர் எடுத்து குடிச்சிட்டு குட்டு குண்டு ஓடி போய் ஒரு பெரிய கரும்பேஜமா அந்த கரும்புல போய் அந்த பையன் டவுசர் அவுத்து போட்டான்.
ஏண்டா அவன் 2 பாத்ரூம் பார்த்து ட்ரௌசர் அவுத்து போட்டிருப்பான்.
ஆமா
அதை பாக்கிறதுக்கு பண்ணியா நீங்க அங்க?
இல்ல ஏன் அது அள்ளி வருவாங்க.
இல்லை இல்லை, அதை அள்ளி எடுத்துன்னு வந்துடலான்னு போயிருப்பான்.
சி கம்னு பையன் வேற.
ஆ, வேற என்னது போய் பார்த்த?
எஜமா என்னடா அந்த பையன் டவுசர் அவுத்து போடுறான்னு பார்த்தா அந்த பையன் டவுசர் உள்ள கோமணம் கட்டிக்கிறான்.
ஆமா,
காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் ட்ரௌசருக்குள்ள கோமணம் கட்டிங்கிறான்.
கோமணம் கட்டிக்கிறாஜுமா. அந்த கோமண துண்டு எம்மோ துண்டுக்குதா?
கோமண துண்டு எடுத்துன்னு வரலான்னு போனியா?
தம்மோ இல்ல எஜமா, தம்மோ துண்டு தான் இருக்குது கோமண துண்டு. அந்த கோமண துண்டை உருவிய பிரிச்சு போட்டு அந்த கரும்புல 1000 செம்மறி ஆடு மேய்ச்சி பாரு. அந்த 1000 செம்மறி ஆட்டை புடிச்சு கோமத்துல போட்டு மூட்டை கட்டி தூக்கி தோல் மேல வச்சுன்னு அவனுக்கு முன்னாடி இவன் மூணாவது ஆளு இவன் ஓடுறான் முன்ன.
சரி, போர் பாய்ஸ் என்ன செய்தான்?
இவனுங்க 3 பேர் படத்தை பார்த்து நாலாவது பையன் அவனுங்க இந்த குட்டுக்குண்டா படமான்னு ஒரு பீர் எடுத்து குடிச்சிட்டு குடுகுண்டு ஒரு பையன் பெரிய அரச மகாராஜமா அடி வேர் செத்து போய் வேரோட சாயுது. இந்த நாலாவது ஆள் போனா பாரு, அந்த அரச மரத்தாட்டியில போய் நின்னு அவன் மூக்குல இருந்து ஒரு மயிரை புடிங்க அந்த அரச மரத்துல முட்டு குத்தா அந்த அரச மரம் நின்னு போச்சு.
இந்த 4 பேர்ல யாரு பலசாலின்னு கேட்கிற.
இந்த 4 பேர்ல யாரு பலசாலின்னு உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க சொல்லுங்க எஜமா.
ஏய், இந்த ஆலமரத்தை வேரோடு புடுங்கி முறிச்சு போட்டு பல்லு வலிக்கு போறான் பாரு, அவன் தான்டா பலசாலி.
ஓ, புடிங்க பல்வலி போனா பாரு. சத்தியமா அவன் இல்ல எஜமா.
அவனே இல்லையா? சாரி, உயரமான தென்னை மரம் வேரோடு புடுங்கி தோல் வச்சு ஒன் நம்பர், அவன் தான் பலசாலி.
தென்னை மரம் 1 நம்பர். சத்தியமா அவன் கூட இல்ல எஜமா.
அவனே இல்லையா? சரி, 1000 செம்மணி ஆட்ட அந்த தவளை கோமட துண்டால மூட்டை கட்டி தோல் வச்சு ஒன் நம்பர், அவன் தான் பலசாலி.
தம்ம துண்டு கோமர துண்டுல 1 நம்பர். சத்தியமா அவன் கூட இல்ல எஜமா.
சரி, இந்த அரச மரம் சாயும் போது மூக்கப்பட்டு முட்டு கொடுத்தான் பாரு,
மூங்களுக்கு ஒரு மயில புடிங்க முட்டு குத்தான் பாரு.
அவன் தான் பலசாலி.
சத்தியமா அவன் கூட இல்ல எஜமா.
என்னடா இது, இந்த 4 பேர்ல எவனுமே பலசாலி இல்ல, அப்ப யார் தான் பலசாலி?
இந்த 4 பேர்ல எவனுமே பலசாலி கிடையாது. இம்மோ நேரம் விட்டா புளிங்கிற மாதிரி பார்த்தா நான் தான்டா பலசாலி.
புழுவுக்கே ஜென்மம் எடுத்த பையன் நீ, இதுல வர ஓட்டா.
நான் தான் ஒரு அறிவு கேட்டேன், புத்தி கேட்டேன், நான் சொல்லிக்கிறேன். நானு ஒரு உக்காந்து நான் சேர் போட்டுக்கின்னு சேர் பண்ண நீங்க உக்காந்து.
வருவது கால தாமதம் கெட்டால் முட்டால் கட்டுக்கதிர கட்டி விடுகிறவன் நன்றி. ஏய்,
சரி, கோவப்படாதே.
ஒழிச்சு விடு, வாழ மன்னர் பார்க்கலாம்.
வாழ்க தளபதியாரே, வாழ்க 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 தளபதியாரே.
சொல்லுங்கள்.
நேற்று நகர்வலம் சென்றீர்களே, நம்ம நாட்டு குடிமக்கள் என்ன பத்தி என்ன பேசுகிறாங்க?
சென்ற இடமெல்லாம் சிறப்பு, தங்களை பற்றித்தான் வாயார வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள். குறை என்பது முறையிட்டு பார்த்தாலும் கிடையாது மன்னா, கிடையாது.
அப்படியா?
ஆமா.
அது மட்டும் இல்ல, ஒரு சந்தோஷமான விஷயத்தை சொல்ல போறேன்.
ஏய், என்ன விஷயம்?
என்னோட மகன் இருக்கார்களே, தத்துவன உத்தமன அயல்நாடு சென்றார்கள் அல்லவா? இன்று மூத்தவன் மட்டும் நாடு திரும்புவதாக லிகிதம் வந்திருக்கிறது. என் மகன் வருகிறார் என்றால் நாடே விழா கோலமாக இருக்க வேண்டும், வரவேற்பெல்லாம் பலமாக இருக்க வேண்டும்.
அப்படியா?
அதுக்குண்டான ஏற்பாடு செய்து
நீங்கள் சென்று ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள்.
சிரிப்பு.
ஏன் என்ன நீ சிரிக்க மாட்டா? சிரிக்க கூடாதுன்னா சிரிப்பேன், ஓடுவேன், ஆடுவேன், பாடுவேன், நானும் உறங்குவேன்.
ஓடினார், ஆடினார், பாடினார், உணவு அருந்து விட்டு உறங்கினார். சார் திடீர்னு நான் செத்துட்டேன்.
சத்தியமா நான் சாக மாட்டேன்.
யா
என் பொண்டாட்டி நான் ஒரே ஒரு ஆம்படி ஆயிடுமா, அவங்க கிட்டதான் தெரியும்.
அப்ப மற்றவரெல்லாம் யார் போய் விசாரிக்கிறது?
இத போய் வரையா.
ஏய், இளவரசர் வருகைக்காக மாவிளை தோரணம், மங்கள வாதியம், தார தப்பட்ட, மயிலாட்ட ஒயிலாட்ட கரகாட்ட மனத்தில் மிக சிறப்பாக இருக்க வேண்டும்.
ஆமாங்க, வாத்தியம் தப்பாட்டை அப்படியே ஆகட்டுங்க. வாங்க.
வாடா.
நான் தான்.